ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கிள்ளி போட்ட சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பருப்பு நல்லா 2-3 விசில் விட்டு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கேன். பாருங்கள், சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, பச்சை மிளகா எடுத்துக்கோங்க, 2 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க, வரமிளகாய் இருக்குது, தக்காளி பழம் 2 எடுத்துக்கோங்க, கொஞ்சம் மல்லித்தழை, இந்த பூண்டு நசுக்கி போட்டுக்கோங்க, பெருங்காயம் எடுத்துக்கோங்க, புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதாங்க சிம்பிளாக தான் இந்த சாம்பார், கிள்ளி போட்ட சாம்பார். அதுக்கு முட்டை வந்து பொரியல் பண்ணிட்டா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க. முதல்ல சட்டி நல்லா அடுப்பில் வச்சு நல்லா காயிட்டு பாருங்க, நல்லா காயுது, நல்லா ஆவி வருது. சட்டி நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கிங்க, ரொம்ப ஊற்ற வேண்டாம். பாருங்க, வெந்தயம் 2 போட்டுக்கோங்க, சீரகம் போட்டுக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும். அடுத்தணல் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. நல்லா பொரியட்டும். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த 3 வரமிளகாய் போட்டு நல்லா எண்ணெயிலேயே நல்லா இது பண்ணிக்கலாம், நல்லா வதக்கணும். இப்போ சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் உள்ளே போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த சாம்பார் வந்து மண் சட்டியில் வச்சிங்கன்னா, கிள்ளி போட்ட சாம்பார் இதெல்லாம் மண் சட்டியில் வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். நம்ம உடம்பு சரியில்லைன்னா கைகால் வலி எடுத்தால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். காரம் இல்லாமல் கொஞ்சம் இந்த மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் இது மட்டும்தான். மிளகாத்தூள், இந்த சாம்பார் தூள் எதுவுமே நம்ம போடுறதில்ல. மிளகா காரம், இந்த பச்சை மிளகா 2 மிளகாய் காரம் மட்டும்தான். தக்காளி பழம் போட்டுக்கலாம். இதை நல்லா வணக்கணும். தக்காளி பழம் போட்டு நல்லா வணக்கணும். பாருங்க, வணக்கிறப்பவே நல்லா மணம் வருது. சட்டியில் குழம்பு வச்சு சாப்பிட்றது ஒரு டேஸ்ட் தாங்க. மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, கீரை வகைகள், பருப்பு எல்லாமே எந்த ஐட்டமாக இருந்தாலுமே சட்டியில் வைக்கிறதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வணங்கிடணும். எவ்வளோ நல்லா வணங்கிட்டு பாருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஒவ்வொரு பொருளும் வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ குழம்பு ருசியாக இருக்குங்க. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டால் நல்லதுதாங்க, உடம்புக்கு நல்லா இருக்குங்க. பெருங்காயம் சேர்த்த வதக்கி குழம்பு ருசியாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம பருப்பு ஊற்றிக்கலாங்க. பருப்பு நல்லா வேக வச்சு 2-3 விசில் விட்டு கடைஞ்சிக்குங்க. இதையே கருப்பு தண்ணி நல்லா அலசி தண்ணியாட்டம் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசி ஊற்றிக்கிங்க. அந்த உப்பு காரமெல்லாம் உப்பு பார்த்துக்குங்க. காரமெல்லாம் அந்த மிளகா காரம் மட்டும்தான். புளி ஊற்றிக்கிங்க. புளி தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு மூடி வச்சுக்கோங்க. இது நல்லா கொதிச்சதுன்னா கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆயிரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூடையுமே இந்த கிள்ளி போட்ட சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பருப்பு குழம்பு, பருப்பு ஒரு உடம்பு கை கால் வலி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பாடோட நல்ல சாப்பாடு வந்து நல்லா குழைவா வச்சு இதை நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு சைடிஷ் வந்து நான் வந்து முட்டை தாங்க வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதை தான் பொரிச்சு வைக்க போகிறேன். அப்பளம் இருக்குது, அப்பளம் பொரிச்சிருவேன். வாங்க கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். கடைசியாக கொதி வர்றதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த மிளகாயை மேலே மீதி இருக்கிற மிளகாயை மேலே வச்சு இப்படி கலக்கி விட்ருங்க. நல்லா கொதிச்சு வரட்டு. கொதிச்சு வந்ததுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, நான் உப்பு போட்டேன். இது நல்லா கொதிச்சு வரட்டும், அப்புறம் நம்ம பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், செமையாக கொதிக்குது. பாருங்கள், மணம் செம்ம மணங்க. இது அப்படியே சுடு சாப்பாட்டில் இந்த குழம்ப ஊற்றி மேலே அப்படியே நெய் விட்டு பாருங்கள், முட்டை பொரியலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. இது போட்டு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க, முட்டை பொரியலுக்கு எப்பவுமேங்க சின்ன வெங்காயம் போட்டு செய்யுங்க, நல்லா இருக்குங்க. உங்களுக்கு கிடைக்கலன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. கிடச்சோன்னா முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டு முட்டை பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்குது. பாருங்கள், குழம்பு இந்த மணங்க, நீங்கள் அவ்வளோ மணம் அடிக்குதுங்க. கிச்சன் பூராமே மணம் அடிக்கிற மாதிரி இருக்குதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் இப்போ எடுத்து வாயில் வச்சு கையில் எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி கிள்ளி போட்ட சாம்பார் செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.